Madurai Thanakkankulam தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த ebike திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதன்குமார் வழங்க கேட்கலாம். மதன்குமார், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன், திடீரென தீப்பிடித்து எரிந்த ஓலா ebike Madurai Thanakkankulam தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் சென்று கொண்டிருந்த போது ஓலா ebike திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் மூலம் மதுரை திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் கனகராஜ். இவர் நாமலை புதுக்கோட்டை பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை கனகராஜ் அலுவலக பணியை முடித்துவிட்டு தனது சொந்த ஊரான திருமங்கலம் செல்வதற்காக நாமலை புதுக்கோட்டையிலிருந்து தனக்கன்குளம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது அவர் ஓட்டி வந்த ஓலா e-bike திடீரென புகை வாகனத்திலிருந்து புகை வெளியாகியுள்ளது. இதை பார்த்த கனகராஜ் தனது இருசக்கர வாகனத்தை சாலை ஓரத்தில் நிறுத்தியுள்ளார். அப்போது மெதுவாக தீப்பிடிக்க தொடங்கி மளமள தீப்பிடித்து இருசக்கர வாகனம் முழுவதும் எரிந்து நாசமானது. தீப்பிடித்தது இறந்த கனகராஜ் வாகனத்தை விட்டு இறங்கி தள்ளிச் சென்றதால் அதிர்ஷ்டவசமாக கனகராஜுக்கு எந்தவித காயமும் ஏற்படவில்லை. சாலையில் சென்று வந்த ஓலா ebike திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அந்த ஓலா ebike தகதகவென எரியும் காட்சிகள் வெளியாகி உள்ளது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மதன்குமார்.